அனைவருக்கும் வணக்கம். சற்றுமுன் கிடைத்த முக்கிய அறிவிப்பின்படி பொங்கல் பண்டிகை முன்னிட்டு ரேஷன் அட்டைதாரர்களுக்கு பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு எந்த தேதி முதல் வழங்கப்படும், நாள் ஒன்றுக்கு எவ்வளவு டோக்கன்கள் விநியோகம் செய்யப்படும், எத்தனை ரேஷன் கார்டுகளுக்கு பொங்கல் பரிசு தொகையாக நாள் ஒன்றுக்கு கொடுக்கப்படும் எல்லாமே இப்ப நம்ம பிரீஃபா பார்க்கலாம். மறக்காம ஸ்கிப் பண்ணாம பாருங்க. உங்களுக்கு பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை பற்றி பல்வேறு புதிய அறிவிப்புகள் உடனுக்குடன் துல்லியமாக தெரிந்து கொள்ள நம்மளோட சேனலை கீழே இருக்கிற இருக்க பட்டனை கிளிக் பண்ணி சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. பக்கத்துல பெல் பட்டனை கிளிக் பண்ணிக்கோங்க. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்க. இப்ப வாங்க வீடியோக்குள் போகலாம். இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டு தமிழகத்தில் பொங்கல் பண்டிகை கோலாகலமாக கொண்டாடப்பட உள்ளது. இதற்காக டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டு ரேஷன் கடை வாயிலாக பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்படும் என தற்போது தமிழக அரசு அறிவிக்கப்பட்டனர். முதலில் ரூபாய் ஐந்தாயிரம் வழங்கப்படும் என அறிவிக்கப்பட்ட நிலையில் தற்போது மூன்றாயிரம் ரூபாய் வழங்கப்படும் என கோட்டை வட்டாரங்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றனர். மேலும் வேஷ்டி சேலை மற்றும் அனைத்தும் இலவசமாக ரேஷன் கடை வாயிலாக விநியோகம் செய்யப்பட வேண்டும் என தற்போது அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக பொங்கல் பண்டிகை முன்னிட்டு தமிழகத்தில் இரண்டு புள்ளி இருபத்தி ஏழு கோடி ரேஷன் கார்டுகள் பயன்பாட்டில் இருக்கின்றன. இவர்களில் அரிசி அட்டைதாரர்களுக்கு மட்டும் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை வழங்கப்பட உள்ளதாக தெரிவிக்கப்பட்டு வருகின்றனர். இந்த நிலையில் இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறாம் ஆண்டுக்கான பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை வரக்கூடிய ஜனவரி மாதம் இரண்டாம் தேதிக்குள் பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் அதற்கான தொகையும் தற்போது வரை முழு பயன்பாட்டில் உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக இதற்கு முன்பாக டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டு அதன் பிறகு தமிழக மக்களுக்கு ரேஷன் கடை வாயிலாக அனைத்து பொருட்களும் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். முதல் நாளில் நூறு டோக்கன்கள் மற்றும் நூறு ரேஷன் கார்டுகளுக்கு விநியோகம் செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். அதாவது ஒரு நாளில் முற்பகல் நூறு டோக்கன்கள், பிற்பகல் நூறு பேருக்கும் கண்டிப்பாக டோக்கன்கள் வாயிலாக விநியோகம் செய்யப்பட உள்ளதாக அறிவிக்கப்பட்டனர். அதற்கு பிறகு வரக்கூடிய நாட்கள்ல நாள் ஒன்றுக்கு நானூறு ரேஷன் கார்டுகளுக்கு பொங்கல் பரிசு தொகை மற்றும் பொங்கல் பரிசு தொகுப்பு விநியோகம் செய்யப்பட வேண்டும் என தற்போது மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கொடுக்கப்பட்டனர். குறிப்பாக ரேஷன் அட்டைதாரர்களுக்கு ரூபாய் மூன்றாயிரம் கொடுக்கப்பட உள்ளதாக அரசு வட்டாரங்கள் தெரிவிக்கப்பட்டு வருகின்றனர். அதன் அடிப்படையில் தற்போது வரை ரூபாய் மூன்றாயிரம் வழங்கப்படும் மட்டும்தான் பேசப்பட்டு வராங்க. ஐந்தாயிரம் ரூபாய் எதற்காக கொடுக்கப்படவில்லை என்றால் மகளிர் உரிமை தொகையாக ரூபாய் ஆயிரம் கொடுக்கப்பட்டு வராங்க. நிதி நெருக்கடி கருத்தில் கொண்டு ரூபாய் மூன்றாயிரம் தற்போது வரை வழங்கப்பட உள்ளதாகவும் அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக ஜனவரி மாதம் பத்தாம் தேதிக்குள் ரேஷன் அட்டைதாரர்களுக்கு கண்டிப்பாக பொங்கல் பரிசு தொகுப்பு மற்றும் பொங்கல் பரிசு தொகை அனைத்தும் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என தற்போது ஒரு மகிழ்ச்சி தரும் அறிவிப்புகள் கிடைத்துள்ளது. அது மட்டுமல்லாமல் ஏற்கனவே அதாவது ஆறாம் தேதிக்குள் அனைத்து ரேஷன் அட்டைதாரர்களுக்கும் டோக்கன்கள் விநியோகம் செய்யப்பட்டு அதற்கு பிறகு அனைத்து நபர்களுக்கும் கட்டாயம் இலவச பொருட்கள் விநியோகம் செய்யப்பட வேண்டும் என அறிவிக்கப்பட்டனர். குறிப்பாக முன்னதாக இருபத்தி இரண்டாயிரத்தி இருநூத்தி தொண்ணூத்தி ஒன்னு மெட்ரிக் டன் பச்சரிசி, சர்க்கரை எல்லாமே ஒதுக்கீடு செய்யப்பட்டிருக்காங்க. அது மட்டுமல்லாமல் மேலும் ஒன்னு புள்ளி எழுபத்தி ஏழு கோடி வேஷ்டி சேலைகள் தயார் நிலையில் உள்ளதாக தற்போது அறிவிக்கப்பட்டனர். மீண்டும் அடுத்த சந்திப்போம். நன்றி, வணக்கம்.